வணக்கம் நண்பர்களே. PSL-2024 ஏழாவது match Multan Sultan versus Lahore Qalandars. Match எங்கே நடக்குதுன்னா முல்தான் நடக்குது, இரவு 7:30 மணிக்கு. ஓகே, என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். மேட்ச் வந்து நடக்கிறது வந்து கன்னியில் ஆரம்பித்து துலாம்லேயே முடிஞ்சிருது. ஸோ கன்னியில் வந்து முதல் இன்னிங்ஸ் ஆகும், துலாமில் வந்து சரி கன்னியிலேயே ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து ஆரம்பிக்கும். ஒரு 5 ஓவர் ஆரம்பித்து நேற்று மாதிரியே துலாமில் முடியுது. ஓகே, முல்தான் சுல்தானை பொறுத்த வரைக்கும் ரிஸ்வான் கேப்டனாக இருக்கார். லாகூர் கலந்தர்ஸை பொறுத்த வரைக்கும் சதாப் கான் கேப்டனாகவும் இருக்கார். சாஹின் அஃப்ரிடி கேப்டனாக இருக்கார். இப்போ ரிஸ்வான் தலைமையில் David Malan, Reeza Hendricks, Kuldeep Shah, Yasir Khan, Iftikhar Ahmed, David Willey, Usama Mir, Abbas Afridi, Mohammad Ali, Shahnawaz Dahani இவங்கெல்லாம் இருக்காங்க. பிளேயிங் 11 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாகூர் கலந்தர்ஸை பொறுத்த வரைக்கும் S Farhan, Fakhar Zaman, Abdullah Shafique, Rassie van der Dussen, David Wiese, L Tucker, S Fayaz, J Khan, Shaheen Afridi, Haris Rauf, Zaman Khan இவங்கெல்லாம் இருக்காங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம், சனி முழுமையாக ஆளுங்கிரகமாக இருப்பார். அது இல்லாத முதல் இன்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புதன், சனி, குரு பலமாக உள்ளவங்க விளையாடுவாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், குரு, சனி உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விக்கெட் கீப்பரில் வந்து 2 பேர்த்த எடுத்துக்கலாம், ரிஸ்வான், ஃபர்கான். அதில் ரிஸ்வான் வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா பிரமாதமாக விளாடுவார். ஃபர்கான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் கொஞ்சம் ஆவரேஜாக விளாடுவார். ஒரு கேமியோ விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர் வந்து மேட்சை ஆரம்பித்து 8, 8:15 வரைக்கும் நல்லா விளாடுவார். ஃபஸ்ட் ஆஃபாக இருந்தால் ஒரு கேட்ச் ஒன்று விழும், அந்த கேட்சை விட்டுட்டாங்கன்னா நல்ல ஸ்கோர் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே, பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Rassie van der Dussen, Reeza Hendricks, David Malan. David மலானை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று அடித்தா பெரிய ஸ்கோரு, இல்லாட்டி டக் அவுட்டு, அப்படி தான் இருக்கும். செக் பண்ணிக்கிங்க, சரியா? அந்த இடத்துல நீங்கள் வந்து அப்துல்லா சஃபிக்கை கூட யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அப்துல்லா சஃபிக் யூஸ் பண்ணிக்கங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சிக்கந்தர் ராசா இல்லாட்டி டேவிட் விசே, இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தரை யூட்டிலைஸ் பண்ணலாம். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கேஷா, குல்தில் ஷா, இவங்க ரெண்டு பேர்த்தில் யூஸ் பண்ணிக்கங்க. சரியா? சிக்கந்தர் ராசா அல்லது குல்தில் ஷா, ஒன்று சிக்கந்தர் ராசா இல்லை டேவிட் விசே, ரெண்டு பேர்த்துக்கும் சேமாக தான் இருக்குது. பவுலரை பொறுத்த வரைக்கும் டேவிட் வில்லி, சஹின் ஷாஃபிரிடி, மோயின் அலி, சரி முகமது அலி, ஜட்கான், சரியா, ஜாகூர் கான், அப்பாஸ் அஃப்ரிடி இல்லாட்டி ஹாரிஸ் ராஃப். ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அப்பாஸ் அஃப்ரிடியாகவும், செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஹாரிஸ் ராஃபாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்து Rizwan, number 2 Rassie van der Dussen, number 3 Khushdil Shah, number 4 Shaheen Shah Afridi. Second bowling இருந்தால் ஹாரிஸ் ரஃப் கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஏரியாவில் முல்டானில் நடக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கன்னியிலேயே ஆரம்பித்து துலாலேயே முடியுது. ஸோ ரெண்டே லக்கணத்தில் மேட்ச் முடிகிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ரிடிக்ட் பண்ணுறதும். ஸோ நமக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் ஹோரோஸ்கோப்பாக இருக்கும்போது அப்படி தான் நடக்கும். நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சுக்கு நான் டெலிகிராமில் கொடுத்துருந்தேன், ஆயூப் இல்லாட்டி பாபர் அசாம் அப்படின்னு கொடுத்துருந்தேன். ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் ஹோரோஸ்கோப் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் அவுட் ஆயிடுவாங்க, ஒருத்தர் சோபிக்க மாட்டாங்க, ஒருத்தர் நல்லா விளாடுவாங்க, அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் கொடுத்த இன்றைக்கி ஈக்குவலைஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சிக்கந்தர் ராசா இல்லை டேவிட் விசே, அப்பாஸ் அஃப்ரிடி அல்லது ஹாரிஸ் ரஃப். சரிங்களா? ஸோ இதுதான் டீமு. மறுபடியும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.